Hello friends, welcome back to Arunkalai garden. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, வயலில் வந்து அறுவடை நடக்குது. முன்னாடி எல்லாம் வந்து நம்ம மனுஷங்க தான் வயலை அறுப்பாங்க. வயலை அறுத்து அதுக்கப்புறமா வந்து காளை மாடு விட்டு அதெல்லாம் மிதித்து அது அதுக்கப்புறம் வைக்கோல் தனியாக நெல் தனியாக எல்லாம் எடுப்பாங்க. இப்போ டெக்னாலஜி எல்லாம் மாறி ரொம்ப நாள் ஆகியாச்சு. இப்போ வந்து மிஷின் தான் நடவு நடுது, மிஷின் தான் அறுவடை பண்ணுது, எல்லாமே மிஷின் ஆயிடுச்சு. ஸோ வந்து அதைத்தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். வயலில் மிஷின் எந்த மாதிரி அறுவடை பண்ணி நமக்கு வந்து நெல்லை தனியாக வைக்கோல் தனியாக தருது அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். அப்போ தான் நீங்கள் என்னோடய வீடியோஸ்லாம் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து வயலில் வந்து ஃபஸ்ட்டு வந்து இந்த இதுதான் அந்த வயலாக இருக்கிற ஒரு மிஷின்னு. இந்த மிஷினை வந்து ஃபஸ்ட்டு வந்து கீழே இறக்குறதுக்கு அந்த இறங்குற பாதைக்கு வந்து அது ஏதோ பெரிய ராடு மாதிரி ஏதோ போட்டிருக்காங்க, இறங்கி போகிறதுக்கு ஸ்லோப் மாதிரி. அது வழியாக தான் நமக்கு வந்து இறங்கி போகும். இந்த மிஷினுக்கு பேர் வந்து செயின் வண்டின்னு சொல்லுவாங்க. ஸோ இதில் வந்து நமக்கு வந்து வைக்கோல் வந்து எடுக்க முடியாது. இன்னும் ஒரு மிஷின் உண்டு. அந்த மிஷினுன்னா நமக்கு வந்து வைக்கோலை வந்து திரும்ப எடுக்கலான்னு சொல்லுவாங்க. இது வந்து திரும்ப திரும்ப ஏறி ஏறி வரும்போது நம்ம வயல் அறுத்து வைக்கோல் தனியாக போடுற இடத்துக்கு மேலோடி ஏறிடும். ஸோ வந்து நமக்கு வந்து வைக்கோல் எதுவுமே எடுக்க முடியாது. இந்த மிஷின் வந்து இறக்குறதுக்கு மெயின் ரீசன் எதுனாலன்னா வந்து நமக்கு வந்து மழை ரொம்ப மழையாக இருக்குது, மேகமூட்டத்தோடு இருக்குது, உங்களுக்கு பார்த்தாவே தெரியும். ஸோ வந்து கஷ்டப்பட்டதுக்கு நெல்லையாவது எடுத்துடலாம் அப்படிங்கிற ஒரு முயற்சியில் தான் ஃபுல்லாக வந்து இந்த மிஷினை வந்து யூஸ் பண்ணுறாங்க எல்லாருமே. ஸோ வந்து இப்போ மெதுவாக வந்து வண்டி வந்து உள்ளே வந்து இறங்கியாச்சு. இறங்கிட்டு என்ன பண்ணுது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ரொம்ப அழகாக ரொம்ப அருமையாக இருக்கும் அது பண்ணுறத பார்த்தாச்சு பார்த்தாவே. பாருங்க, இப்போ வந்து ஃப்ரண்டில் வந்து வயல் அறுக்க தொடங்கியாச்சு. வ வயல் அறுத்து கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே வந்துட்டே இருக்குது. இங்கே பாருங்க, அந்த நெல்லை மட்டும் அங்கே உள்ளே எடுத்துட்டு வைக்கோலை மட்டும் வெளியே விட்டுட்டே இருக்கும். அந்த ப்ராசஸிங் தான் போயிட்டுருக்குது. அந்த சுற்றி வட்டத்து ஏரியா அவ்வளவுமே சூப்பராக அவ்வளோ ஒரு அழகாக இருக்குது. எல்லா நெல் கதிரோட அவ்வளோ ஒரு அழகாக இருக்குது. ஆனால் மழைக்கு தான் ஒரு பெரும் பொறுமைங்கிறதே இல்லாமல் எல்லா விவசாயிகளையும் சோதிச்சுட்டு இருக்குது. அப்படி இப் எப்போ மழை வரும்னே சொல்ல முடியாது. ஏன்னா வந்து இங்கே மழை பெஞ்சு பெஞ்சு இங்கே ஃபுல்லாகவுமே வயல் ஃபுல்லாகவுமே தண்ணியாக தான் இருக்குது. அந்த தண்ணியில் தான் எப்படியாவது நெல்லையாவது காப்பாற்றி எடுக்கணுங்கிறதுக்காக போராடுறாங்க. ஏன்னா வந்து சுற்றி இருக்கிற அவ்வளோ ஏரியாவுமே நம்ம வந்து வயல் அறுவடை பண்ணணும் அப்படிங்கிறப்போ நம்ம வந்து இப்போ ஒரு ரெண்டு மூணு மிஷினெல்லாம் இருந்துச்சுன்னா எல்லாம் மெதுவாக தான் பண்ண முடியும். எல்லா இடமும் சுற்றி பண்ணணும்னா. நம்ம மழை இல்லாமல் இருந்துச்சுன்னா ஒரு கால் மணிக்கூர் அரை மணிக்கூருக்குள்ளெல்லாம் ஒரு குட்டி குட்டி வயல் எல்லாமே அறுவடை பண்ணிடலாம். ஸோ வந்து இங்கே பாருங்கள், இவங்க வந்து நம்ம வந்து இந்த மிஷின் வரும்போது தட்டுப்படாமல் இருக்கிறதுக்காக நம்ம வந்து சாதா கையறுப்பு அறுப்பாங்கல்ல, அருவா வச்சு அந்த அரு அறுப்பை அறுத்து அந்த நெற்கதிரை எல்லாத்தையுமே மேலால் மேலால் தூக்கி போடுறாங்க. இந்த நிற்கிறது, இந்த மேலே நிற்கிறது எங்கள் அப்பா தான். அப்போது அதை வந்து எடுத்து போட்டாச்சுன்னா அப்படியே அது சுற்றி வரும்போது அதையும் எடுத்து உள்ளே போட்டுட்டு வைக்கோல் தனியாக நெல் தனியாக வரும். ஸோ அதனால தான் அதை இது பண்ணிகிட்ருக்காங்க. வேறையும் எங்கேயாவது தட்டுப்படும்னா அது எல்லாத்தையும் கட் பண்ணி எடுப்பாங்க. இந்த ரோலை வந்து இந்த வயலை தான் மொதல் இது பண்ணுறாங்க. பாருங்க, இப்போ கட் பண்ணி எடுக்கிறாங்க பாருங்க. இதெல்லாம் டிஸ்டர்பன்ஸாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு
அதுக்கு அடுத்ததை அறுத்துக்கிட்டு அப்படியே வரும்.
டிஸ்டர்பன்ஸாக இருக்கணும் இல்லை. இந்த வழியாட்டு மிஷின் போயாச்சு. இனி வந்து இதை மட்டும் தனியாக க அறுக்கிறதுக்கு வராது. ஸோ அதனால தான் முன்னாடியெல்லாம் நம்ம வீட்டில் தான் நெல்லெல்லாம் சாக்கில் கட்டி வச்சு முளை கட்ட வச்சு அப்புறம் விதைச்சி அப்புறம் நம்ம கையால் பிடுங்கி அதுக்கப்புறம் வந்து நடவுக்காரவங்களை கூப்பிட்டு ந நடவு செய்வாங்க. அதே சேம் ப்ராசஸிங் தான் இந்த வாட்டி எங்கள் அப்பா பண்ணுனாங்க. ஸோ வந்து மிஷின் மிஷின் நடவு நாங்கள் இந்த வாட்டி செய்யலை.
சரிடா, எனக்கெல்லாம் வண்டி வர வேண்டிய வண்டி வர.
அது வந்து ரொம்ப அழகாக இருக்கும். மருந்து இதெல்லாம் கலக்கி ஒரு சாக்கில் வந்து அது கூட என்னெல்லாமோ வைப்பாங்க, கொலை இதெல்லாம் வச்சு அதை வந்து ஒரு சாக்கில் கெட்டி அதை நல்லா டைட்டாக கட்டி தண்ணிக்குள்ளே மு முக்க போடுவாங்க.
ஆ ஆ ஆ, அப்படியா அப்படியா. ஒரு என்ன என்ன இது ரெண்டு ரெண்டு அடி கூட இருக்கு. ஆ, அப்படி வா. ஆ, அந்த பக்கெட்டு பல்லு பிடிக்கும். அதான் இது இது நானும் இதை அறுக்கணும்னு நினைச்சேன். ஆ.
ஒரு நாள் ஒரு நாள் இத்தனை மணிக்கூர் வரைக்கும் முக் முக்கி போடுவாங்க.
ஏ எரியன்னா பிரச்சனை இல்லை.
அதுக்கப்புறம் இத்தனை மணிக்கூர் கழிச்சோன்னே எடுப்பாங்க.
ஆ ஆ, தண்ணி தண்ணி.
எடுத்துட்டு அதுக்கு மேலே கல்லெல்லாம் தூக்கி வைப்பாங்க.
ஆ, இப்போ ஏந்தி எடு. ஆ,
அதுக்கு அடுத்த நாளும் அதே மாதிரி உள்ளே போட்டுட்டு இத்தனை மணிக்கூர் கழித்து எடுத்து வைப்பாங்க. அடுத்த அடுத்த நாள் காலையில் நம்ம பார்க்கும்போது ஒயிட் கலரில் அந்த சாக்கு ஃபுல்லாக சூப்பராக முளை வந்திருக்கும்.
ஆ, ரெண்டு ரெண்டு அடி கூட ஆடுறேன். அப்படியா?
பார்க்கவே அழகாக இருக்கும். நாங்கள் வெயிட் பண்ணிகிட்டே இருப்போம், எப்போ முளை வரும் முளை வரும்னு சொல்லிட்டு. அப்படியே அந்த முளை வந்ததுக்கு அப்புறமா அந்த சாக்குலேருந்து பிரித்து அந்த முளையெல்லாம் உடையாமல் பத்திரமா எடுத்துகிட்டு போய் வயலில் வந்து ஒரு பக்கத்தை வந்து உழுது போட்டிருப்பாங்க. அந்த இடத்துல வந்து பாவுவாங்க. அதுக்கப்புறம் அது சூப்பராக நமக்கு வளர்ந்து வரும். வளர்ந்து வந்ததுக்கு அப்புறமா நம்ம நாற்றை பிடுங்கி எடுத்து நம்ம வந்து சாதா நெ வயல் நடுற மாதிரி நட்டுருவாங்க. இதே இது மிஷின் நடவாக இருந்துச்சுன்னா அதுக்கு தனியாக வந்து ஒரு ட்ரே உண்டு. அந்த ட்ரேல தான் மண்ணெல்லாம் வச்சு விதைய விதைச்சி வைப்பாங்க. அதுக்கப்புறம் அது முளைச்சதுக்கு அப்புறமா அது ஃபுல்லாகவுமே இந்த என்ன சொல்கிறது, நம்ம தர புல் இப்போ வந்து நம்ம நர்சரியிலலாம் விற்பாங்க, ஒரு ரோலாக இருக்கும், அந்த மாதிரி தான் இருக்கும். அப்படி அந்த ட்ரெயின்லேருந்து இலக்கி எடுக்கும்போது எடுத்து அந்த மிஷினில் வந்து வரிசையாக வச்சு விடுவாங்க. வச்சு அதுக்கப்புறம் அந்த மிஷின் வந்து வரிசையாக நட்டுகிட்டே இருக்கும். அந்த இதில் வந்து தீர தீர இவங்க அடுக்கி அடுக்கி விட்டுட்டே இருப்பாங்க. இந்த வீடியோ வந்து நான் ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கேன். பார்க்காதவங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் சென்ட் பண்ணுறேன், போய் செக் பண்ணி பாருங்கள். அந்த வீடியோவுமே செமையாக இருக்கும் மிஷின் நடுறது.
அந்த மாதிரி தான் இந்த இந்த ரெண்டு மா ரெண்டு மெத்தடில் தான் இப்போ நடவு போயிட்டுருக்குது. மேக்ஸிமம் நிறைய பேர் வந்து மிஷின் நடவுக்கு மாறிட்டாங்க. ஒரு சிலர் தான் வந்து நம்ம வந்து நடவுக்காரங்களை வச்சு நடுறது. அதுக்கப்புறம் முன்னாடியெல்லாம் வயலை வந்து நம்ம கையார அறுத்து ஒரு ப முன்னாடி காலத்தில் வந்து மாடு விட்டு ஓட்டி அந்த இது வைக்கோல் தனியாக நெல் தனியாக எடுப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து சூடடிக்க மிஷினுன்னு தனியாக ஒன்று வந்துச்சு. அந்த மிஷினில் என்னென்னா நம்ம வயலறுத்து கொண்டு போயிருப்போம், அதில் வந்து உள்ளே போடுவாங்க. அப்போ வைக்கோல் தனி நெல் தனியாக அப்படி நமக்கு ரெண்டு பக்கமும் அட் அ டைமில் வந்துகிட்டே இருக்கும். அந்த மாதிரி மெத்தட் இருந்துச்சு. இப்போ அந்த காலம் போய் இப்போ வயலுக்குள்ளே மிஷின் இறங்கி வயலோடே ரெண்டு பங்கு ரெண்டு இது மட்டும் பிரித்து தந்துடும். அதுக்கப்புறமா இந்த வைக்கோலை வந்து நம்ம வந்து அள்ளி எடுத்து காய போட்டு அந்த மாதிரி ப்ராசஸிங் பண்ணி தான் சேல்ஸ் பண்ணுறதா இருந்தால் சேல்ஸ் பண்ணுவாங்க. வீட்டு அவசியத்துக்கு வீடுல மாடெல்லாம் உள்ளவங்க எடுக்கிறதா இருந்தால் அந்த மாதிரி எடுப்பாங்க. இப்போது அந்த வைக்கோலையுமே நமக்கு வந்து கரெக்டாக ரோல் பண்ணி அழகாக கட்டுறதுக்கு அதுக்கும் தனியாக மிஷின் வந்திருக்குது. நான் இது வரைக்கும் அந்த வீடியோ கவர் பண்ணதில்லை. இந்த டைம் நான் க கவர் பண்ண முடிஞ்சால் காமிக்கிறேன். இந்த வாட்டி கவர் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இல்லை, ஏன்னா மழை ரொம்ப இருக்குது. ஸோ வந்து மழையில் வந்து நெல்லை எடுக்கிறதே பெரிய டாஸ்க்காக இருக்குது. இதில் வந்து வைக்கோல் எடுக்கிறதெல்லாம் ரொம்ப ரேர் தான். ஸோ வந்து இது வந்து நமக்கு வந்து டைமிங் மாறினது தான் பிரச்சனை ஆயிடுச்சு. ஒரு ஒரு சில டைமிங்கில் வந்து இங்கே ஒரு பா பாலம் வேலையெல்லாம் நட வேலையெல்லாம் நடந்துகிட்டு இருந்துச்சு. ஸோ அதனால தான் தண்ணி கரெக்டாக வராததுனால அந்த பருவம் வந்து மாறிடுச்சு. இந்த அறுவடை வந்து எப்போ நடந்திருக்கணும்னா ஓணம் டைமில் வந்து இந்த அறுவடை நடந்திருக்கணும். ஸோ டைமிங் மாறினதுனால எல்லாமே சேஞ்ச் ஆகி இவ்வளோ ஒரு பெரிய ஃபால்ட் ஆயிடுச்சு. ஸோ வந்து நம்ம நெக்ஸ்ட் டைம் வந்து வயறு அறுவடை பண்ணும்போது நம்ம வந்து உளுந்து சிறுபயிறு இந்த மாதிரியெல்லாம் விதைப்பாங்க. இந்த டைமெல்லாம் விதைப்பாங்களாங்கிறது டவுட்டு தான். ஏன்னா வந்து இந்த டைமே அறுவடை டைமிங் மாறியாச்சு. ஸோ அடுத்த டைம் வந்து இன்னும் டிஃப்ரெண்ட்டாக வரும். ஸோ அதுக்கு அடுத்த டைம் அறுவடையை வந்து கரெக்ட் பண்ணணும்னா அந்த இடைவெளி டைமை கேப் விடாமல் பண்ணுனா தான் நல்லா இருக்கும். ஆனால் அப்போ எப்படி தண்ணியெல்லாம் இருக்கிறத பொறுத்து தான் நடக்கும். ஃபைனலி பாருங்க மழை வந்துடுச்சு. நெல் பாருங்க கொட்டுது, பார்க்கவே அவ்வளோ ஒரு அழகாக இருக்குது. இந்த மாதிரி தான் ப்ராசஸிங் போயிட்டு இருக்குது. வயலை அறுக்கும் மிஷின்னு வைக்கோல் தனியாக வரும், நெல்லெல்லாம் உள்ளே சேமித்து வைக்கும். இதெல்லாம் இப்போ மழை வந்ததுனால பாதியிலே ஸ்டாப் ஆயிடுச்சு. இப்போ நெல்லை கொட்டிட்டு இருக்காங்க. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். அப்போ தான் நீங்கள் என்னோட வீடியோஸ்லாம் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். Tata, bye bye. Next இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணலாம். அது வரைக்கும் பாய்.